வணக்கம் காய்ஸ். வா சிம்பா வா. வா. போதுமா? வா. இந்த ராம் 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 தா வா. தா வா. இந்த ராம் தா ராம் தா ராம் ராம். ராம். இந்த நாய் நீ உங்கள் அம்மா நாய் தின்ன வேணாமா? பெரிய நாய். சை, பயப்படுது பயப்படுது. வா. இந்த ராம் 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 ராம். சை, இந்த சிம்பா பண்ணிவிட்ட வேலை தான். வாடா சிம்பா வா வா. தா தா வா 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 வா. ராம் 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 வா. ராம் வா. ராம் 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 ராம். சை. சரி, சிம்பா கூப்பிடு, வீட்டுக்கு கூப்பிடு. வீட்டுக்கு போய் வீட்டுக்கு கூப்பிடு வந்தேன்னா. வா ராம் ராம் வா. இந்தா.
அது போயிடுச்சு. இது தின்னு பிடிச்சி அது வாங்குற, அது தின்றுச்சு. ராம் ராம் ராம். அது குட்டி குரங்கு கொடுக்கவே மாட்டுது இந்த குரங்கு. ஏப்பா, நம்ம வீட்டுக்கு குரங்கு வந்துச்சுங்க இன்னைக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராம் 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 ராம். போதுமா? அந்த குட்டி பாவம், குட்டிக்கு தான் போயிடுச்சு மேலே. ராம் ராம், போதுமா?
உன்னை இப்போ நான் இரு இரு இரு.
ராம் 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 ராம்.
லூசு.
பாரு, அந்த ஒரு குட்டி அங்கே உட்காந்துருக்கு, அது வரவே மாட்டுது. பா, சாப்பிட்ருச்சு, எல்லாத்தையுமே சாப்பிட்ருச்சு. பாவம், அந்த குட்டிக்கு தான் கொடுக்கவே இல்லை ஒன்று கூட. பெட் வாங்க, அவ்வளோ காலியாயிடுச்சு, ஃபினிஷ் அப்.
இல்லை.
ஏய் சிம்பா, தூக்கி வீட்டுக்கு கொடுச்சு. சிம்பா சிம்பா. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்துருக்காங்க. நம்ம வீட்டில் வச்சிருந்த ஆரஞ்சு பழத்தை கொடுத்தோம், அது சாப்பிட்டுட்ருக்கு. அதான் கீழே போட்டுருச்சு. அது குட்டிக்கு ஒன்று கூட கொடுக்கல, எல்லாத்தையும் இதே சாப்பிட்ருச்சு.